15 ஆண்டுகளுக்கு முன்பு திட்டமிடப்பட்ட ஒரு திட்டத்தை மாற்றுவதற்கு இவர்களுக்கு யார் அதிகாரம் கொடுத்தது? அரசு என்பது மக்களின் நலனில் அக்கறை கொள்ளக்கூடியவர்கள், மக்களின் நலனுக்காக செயல்படக்கூடியவர்கள். ஏன் என்று கேட்டால், இந்த திட்டமிடுகின்ற ஆட்சியாளர்களும் அவர்களுக்கு ஜால்ரா அடிக்கின்ற அரசியல் கட்சியினரும் வாங்குகின்ற சம்பளம் மக்களின் வரிப்பணத்திலிருந்து வழங்கப்படுகிறது என்பதை யாரும் மறந்துவிடக் கூடாது, அவர்களும் மறந்துவிடக் கூடாது. மக்களின் வரிப்பணத்திலே ஊதியம் பெற்றுக்கொண்டு மக்களின் நலனுக்காக உருவாக்கப்பட்ட ஒரு திட்டத்தை இடையிலே மாற்றுவதற்கு எந்த மக்கள் அதிகாரம் கொடுத்தார்கள்? மக்களிடத்திலே கேட்டீர்களா? சின்னசேலம் கள்ளக்குறிச்சி ரயில் வண்டி திட்டம் என்பது கள்ளக்குறிச்சி மாவட்ட மக்களின் நீண்ட நாளைய கனவு. இதை கூட இடையிலே சிதைப்பதற்காக ஒரு சில நபர்கள் கள்ளக்குறிச்சி சின்னசேலத்திலிருந்து கஜராபாளையம் சங்கராபுரம் வழியாக திருவண்ணாமலை திட்டம் என்று அதற்காக ஒரு போராட்டம் கூட இங்கே நடத்தினார்கள். அப்போதே நாங்கள் நினைத்தோம், ஏதோ இங்கு வில்லங்கம் நடக்கப் போகுது, கள்ளக்குறிச்சி சின்னசேலம் தொடர்வண்டி திட்ட பாதையிலே வில்லங்கம் நடக்கப் போகிறது என்று அன்றைக்கே எங்களுக்கு தெரியும். எதையும் விடமாட்டோம் என்பதைத்தான் இன்றைக்கு நாங்கள் கூற கடமைப்பட்டிருக்கிறோம். ஆக கொண்டு வந்த அந்த திட்டத்தை ஒரு ஏரியில லைன் வருது, வெக்கமா இருக்குது. நவீன இந்தியா பாம்பன் கடலில பாம்பன் பாலத்தை கட்டுறான் ராமேஸ்வரத்துக்கு. இன்னைக்கு பாலம் போடுறான், நாளைக்கு ரயில் போகுது. ஆனா கள்ளக்குறிச்சி ரயில் வரணும்னா மட்டும் ஏரியில எப்படி வர முடியும்? லேட் ஆகட்டும், இன்னும் ஒரு வருஷம் எடுத்துங்க. கள்ளக்குறிச்சிக்கு தான் ரயில் வருவே ஒழிய பொற்பட்டாக்குறிச்சியில் மாவட்ட தலைநகரம் இல்லை. ஏன்னா ஒரு முன்னுதாரணம் இருக்கிறது. இங்க சரியில்லாத அரசியல்வாதிகள் இருக்கிறார்கள். ஆளுங்கட்சியாக இருந்தாலும் சரி, எதிர்கட்சியாக இருந்தாலும் சரி, மக்கள் நலனில் அக்கறை கொள்ளாத அரசியல்வாதிகள் இருக்கிறார்கள். அதனால்தான் கள்ளக்குறிச்சியிலிருந்து 5 கிலோமீட்டர் தூரத்துல வீரசோழபுரத்துல மாவட்ட ஆட்சியர் போச்சு. ஏன் இங்க இடம் இல்லையா? கள்ளக்குறிச்சியில இடம் இல்லையான்னு கேட்கிறோம். இருக்கிறது. ஆனால் அவசர அவசரமாக அன்றைக்கு எடப்பாடி ஆட்சியில உடனே அங்க அடிக்கல் போட்டோம்னா கட்டடம் கட்டோம்னு ஆரம்பிச்சோம். இப்ப 3 வருஷமா நின்று போச்சு. இப்ப மீண்டும் அதை முடிப்பதற்கு ஆரம்பிச்சிருக்கு. அப்ப கள்ளக்குறிச்சி என்பது கள்ளக்குறிச்சி டவுன் மாவட்ட தலைநகர் அவ்வளவுதான். இங்க ஒண்ணுமே இருக்காது. எஸ்பி ஆபீஸ் தச்சூர்ல இருக்கும், கலெக்டர் ஆபீஸ் வீரசோழபுரத்தில் இருக்கும், ரயில் வந்து பொற்படாக்குறிச்சியில் இருக்கும், பஸ் ஸ்டாண்டு மட்டும் இங்க இருக்கும்.
அப்ப இது மக்களுக்கான ஆட்சியா, மக்களுக்கான திட்டங்களா என்பதை தெளிவுபடுத்த வேண்டும். இன்றைக்கு நாங்கள் இங்கே போராட்டம் நடத்துகிறோம் என்று சொன்னால், ஏற்கனவே திட்டமிட்டபடி சின்ன சேலத்திலிருந்து கள்ளக்குறிச்சிக்கு ரயில் வண்டி தடம் வர வேண்டும், ரயில் இங்கதான் வரணும், கட்டில் ஹோட்டலுக்கு முன்னால ஏற்கனவே திட்டமிட்டபடி அங்கதான் ரயில்வே ஸ்டேஷன் அமைக்கப்பட வேண்டும். இல்லை என்றால் நாங்கள் நிச்சயமாக ரயில் வண்டி தடத்திலே தடை வைத்தாவது தடுத்து நிறுத்தி இங்கே கொண்டு வருவோமே ஒழிய அரசியல்வாதிகளை போல சுயலாபத்திற்காக எதையும் செய்து கொண்டிருக்க மாட்டோம். இன்றைக்கு இந்த போராட்டம் என்பது கள்ளக்குறிச்சி நகர மக்கள், கள்ளக்குறிச்சியிலிருந்து கள்ளக்குறிச்சி சுற்று வட்டாரத்திலிருந்து வெளி மாவட்டங்களுக்கு வெளியூர்களுக்கு படிக்கப் போகின்ற கல்லூரி மாணவர்கள், பள்ளி மாணவர்கள், வியாபாரிகளின் நலனை அடிப்படையாக கொண்டு இந்த நிகழ்ச்சி இங்கே நடந்து கொண்டிருக்கிறது. அவருடைய நலன் முக்கியம் எங்களுக்கு. மக்கள் நலனே மக்கள் தீர்ப்பு, மகேசன் தீர்ப்பு, மக்கள் நலனே இந்த மாவட்டத்தின் நலன் என்பதை அடிப்படையாக வைத்து இந்த நிகழ்ச்சியை நாங்கள் இங்கே நடத்தி கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு நடைபெறுகின்ற போராட்டத்தின் அடுத்த கட்டமாக நாங்கள் தகவல் அறியும் உரிமை சட்டத்திலே தகவல் கேட்கப் போகிறோம் தென்னக ரயில்வே பொது மேலாளரிடம். பொங்கல் முடிந்து 22ஆம் தேதி 23ஆம் தேதி சென்னையிலே தென்னக ரயில்வே பொது மேலாளரை சந்தித்து இன்றைக்கு எடுக்கப்படுகின்ற முடிவை இந்த கோரிக்கையாக மனுவாக அளிக்க இருக்கிறோம். அதிலும் சரிவரவில்லை என்று சொன்னால் நிச்சயமாக பொதுநல வழக்கு கொடுக்க நீதிமன்றத்திலே தயாராக இருக்கிறோம். நாங்கள் இந்த பகுதியிலே இருக்கிற அரசியல் கட்சியினரை ஒன்றே ஒன்று வேண்டி கேட்டுக்கொள்கிறோம். உங்களால என்ன முடியாது? கள்ளக்குறிச்சி மாவட்டத்துல எல்லோரும் ஏதாவது ஒரு கட்சியில இருக்காங்க. அப்படி இருக்கும்போது இந்த திட்டம் நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று சொன்னால் மக்களை திரட்ட வேண்டும். மக்களை திரட்டி இந்த போராட்டத்தை நடத்த வேண்டும். அப்ப எல்லா அரசியல் கட்சிகளும் மக்களை திரட்டி கள்ளக்குறிச்சி 4 மணி சந்திப்பிலே 1 லட்சம் பேரை கொண்டு போய் நிறுத்தி அங்கே நாம் மக்களின் எதிர்ப்பை அரசுக்கு தெரிவிக்க வேண்டும் என்று உங்களை நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். அதற்கு நாங்கள் முன்கை எடுப்போம். எல்லா கட்சிக்காரங்களையும் பார்ப்போம், பேசுவோம். ஒரு தேதியில இங்கே ஒரு மக்கள் திரளை 4 மணி சந்திப்பிலே இந்த ரயில்வே தளத்திற்காக, ரயில்வே நிலையத்திற்காக நிகழ்த்தி மத்திய மாநில அரசுகளின் கவனத்திற்கு கொண்டு சென்று நம்முடைய கோரிக்கையை வென்றெடுக்க வேண்டும். இது மக்களுக்கான கோரிக்கை, எந்த அரசியல் கட்சியோ அல்லது எங்களை போன்ற சமூக அமைப்பினருக்கான கோரிக்கை அல்ல. கள்ளக்குறிச்சி மக்களின் கோரிக்கையை வென்றெடுக்க, கள்ளக்குறிச்சி மக்களின் நலனுக்காக அனைத்து அரசியல் கட்சிகள், சமூக நல இயக்கங்கள் ஒன்று திரள வேண்டும். நாம் ஒரு நாள் நிச்சயமாக ஒரு மக்கள் திரளை நடத்தி இந்த ரயில்வே நிர்வாகத்தை பணிய வைக்க வேண்டும் என்று இந்த கூட்டத்தின் வாயிலாக அனைத்து அரசியல் கட்சியினரையும் வேண்டி கேட்டுக்கொள்கிறோம். அதற்கான முன்கையை நாங்கள் எடுப்போம் என்று தெரிவித்துக் கொண்டு இந்த கோரிக்கை நிறைவேறும் வரை எங்களுடைய போராட்டம் தொடரும், தொடரும், தொடரும் என்று கூறி நன்றி கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
மக்கள் உரிமை நுகர்வோர் பாதுகாப்பு மையம், மக்கள் உரிமை நுகர்வோர் பாதுகாப்பு மையம், மக்கள் உரிமை நுகர்வோர் பாதுகாப்பு மையம், மக்கள் உரிமை நுகர்வோர் பாதுகாப்பு மையம். தென்னக ரயில்வேயே, தென்னக ரயில்வேயே, ஏற்கனவே திட்டமிட்டபடி கள்ளக்குறிச்சி சின்ன சேலம் தொடர் வண்டி திட்டத்தை தடைகளை எல்லாம் நீக்கிவிட்டு உடனடியாக செயல்படுத்து, உடனடியாக செயல்படுத்து. கள்ளக்குறிச்சி துருகம் சாலையில், கள்ளக்குறிச்சி துருகம் சாலையில் ரயில்வே நிலையத்தை அமைத்திடுக, ரயில்வே நிலையத்தை அமைத்திடுக. விடமாட்டோம், விடமாட்டோம். திட்டமிட்டதை நிறைவேற்ற மத்திய அரசை, மத்திய அரசை நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று செயல்படுவோம், செயல்படுவோம், போராடுவோம், போராடுவோம். வெற்றி கிட்டும் வரை போராடுவோம், வெற்றி கிட்டும் வரை போராடுவோம். மக்கள் உரிமை நுகர்வோர் பாதுகாப்பு மையம், மக்கள் உரிமை நுகர்வோர் பாதுகாப்பு மையம்.
அது ஒன்று பேசுங்க. இந்த இது ஆர்ப்பாட்டம் பற்றி, எதுக்காக இந்த ஆர்ப்பாட்டம்?
இன்றைக்கு கள்ளக்குறிச்சி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துக்கு முன்பு நடைபெறுகின்ற போராட்டம் என்பது 15 ஆண்டுகளுக்கு முன்பு தென்னக ரயில்வேயால் திட்டமிடப்பட்டு நிதி ஒதுக்கீடு செய்து இன்றைக்கு வரையிலும் நடைமுறைப்படுத்தாமல் இருக்கின்ற கள்ளக்குறிச்சி சின்னசேலம் தொடர்வண்டி திட்டத்தை உடனடியாக நடைமுறைக்கு கொண்டு வரவும், கள்ளக்குறிச்சியிலேயே ரயில் நிலையம் அமைக்கவும், இந்த பகுதியில் வாழ்கின்ற பொதுமக்கள், வியாபாரிகள், மாணவர்கள், வேளாண் மக்கள் ஆகியோரின் நலனை காத்திட உடனடியாக இந்த திட்டம் செயல்முறைப்படுத்தப்பட வேண்டும் என்று இங்கே இன்றைக்கு எங்களுடைய அமைப்பின் சார்பாக கோரிக்கை ஆர்ப்பாட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த ஆர்ப்பாட்டத்தின் இறுதியாக நாங்கள் பொங்கல் கழிந்து சென்னையில் இருக்கின்ற தென்னிந்திய ரயில்வே பொது மேலாளரை சந்தித்து மனு அளிக்க இருக்கிறோம். அதன் பிறகு பொதுநல வழக்கு போட இருக்கிறோம். அனைத்து அரசியல் கட்சிகளையும் எங்களுடைய முயற்சியால் கள்ளக்குறிச்சியிலே கூட்டி 4 முனை சந்திப்பிலே மக்கள் பெருந்திரள் ஆர்ப்பாட்டம் நடத்தி இருக்கிறோம். இந்த திட்டம் என்பது மக்கள் நலனுக்காக திட்டம். இந்த திட்டத்தை நடைமுறைப்படுத்த எந்த வழியையும் நாங்கள் கையில் எடுக்க தயாராக இருக்கிறோம் என்பதை இந்த நேரத்தில் கூறிக்கொண்டு, மாவட்ட நிர்வாகம் என்பது ஏதோ வந்தோம் போனோம், ஆஃபீஸை போய் பல ஆஃபீஸில் பார்த்தோம், விசிட் பண்ணோம், ரிப்போர்ட் எழுதணும், அதிகாரிகளை மாற்றணும் என்று இல்லாமல், இந்த மாவட்டத்தின் ஆட்சியர் என்பவர் மாவட்ட மக்களின் நலன் சரியாக பராமரிக்கப்படுகிறதா, அவருடைய அடிப்படை தேவைகள் பூர்த்தி செய்யப்படுகிறதா என்பதோடு மட்டுமல்லாமல் மக்கள் வைக்கின்ற பொதுநல கோரிக்கைகளை செயல்படுத்துவதற்கு அவர் மேலதிகாரிகளுக்கு, அரசுக்கு அறிக்கை அனுப்ப வேண்டும். ஆனால் இங்கே இருக்கின்ற அலுவலர் கூட்டங்களுக்கு வருவதாக சொன்னால் கூட, நேற்றைக்கு நடந்த கூட்டத்திலே கூட மாவட்ட வருவாய் அலுவலரை விட்டுவிட்டு அவர் அந்த கூட்டத்தில் கலந்து கொள்ளவில்லை என்பது வருத்தம் அளிக்கிறது. அரசியல்வாதிகள் கூப்பிட்டால் உடனடியாக தொடையை தட்டி கொண்டு ஓடுகின்ற மாவட்ட ஆட்சியர் மக்கள் பிரச்சனையை தீர்ப்பதற்காக தங்களுடைய அலுவலகத்திலே நடக்கின்ற அந்த கூட்டத்திற்கு தலைமை ஏற்கவில்லை என்றால் கூட கலந்து கொண்டு அவருடைய கருத்துக்களையும் அதிலே பதிவு செய்திருக்க வேண்டும். இது பதிவு செய்யாது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. எங்கள் அமைப்பு அதை வன்மையாக கண்டிக்கிறது.
இந்த திட்டத்தை நிறைவேற்றுவதில் அரசியல்வாதிகளோட தலையீடு இருக்கிறதா நினைக்கிறீங்களா?
நிச்சயமாக இருக்கிறது. ஏனென்று கேட்டால் அரசியல்வாதிகள் எதெதற்கோ ஆர்ப்பாட்டம் செய்கிறார்கள், 4 முனை சந்திப்பிலே கூட்டம் நடத்துகிறார்கள், போராட்டம் நடத்துகிறார்கள். இது மக்களுடைய பிரச்சனை. ஆளுங்கட்சியாக இருந்தாலும் சரி, முன்னாள் ஆளுங்கட்சியாக இருந்தாலும் சரி, இனிமேல் நாங்கள் ஆட்சிக்கு வரப்போகின்றோம் என்று சொல்கின்ற அரசியல் கட்சிகளாக இருந்தாலும் இந்நேரம் களத்திற்கு வந்திருக்க வேண்டும். கள போராட்டம் மட்டுமே வெற்றியை, இறுதி வெற்றியை பெற்றுத்தரும் என்பது எங்களுடைய அசைக்க முடியாத நம்பிக்கை. அதை செய்ய அரசியல் கட்சிகள் தவறிவிட்டது. இங்கே இருக்கின்ற அரசியல்வாதிகளால் நாங்கள் ஆணைகள், பூனைகள், பெருச்சாளிகள் என்றால் சொல்லிக்கொண்டு அரசியல்வாதிகள் அதிகாரிகளை மிரட்டிக் கொண்டிருக்கிறார்கள் ஒழிய இந்த கோரிக்கைகளை அவர்கள் கையில் எடுத்திருக்க வேண்டும். ஆளுங்கட்சி, மத்திய மாநில ஆளுங்கட்சிகள் அவர்கள் கையிலே எடுத்து அவர்கள் போய் இந்நேரம் மாண்புமிகு பிரதமர் அவர்களையோ ரயில்வே துறை அமைச்சர்களையோ சந்தித்து நேரடியாக பேசியிருக்க வேண்டும். ஆனால் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் காமராஜும் மற்றவர்களும் அதிமுக சார்பாக சென்று அந்த ரயில்வே அமைச்சர் சந்தித்திருக்கிறார்கள். அரசியல்வாதிகளும் அமைச்சர்களும் களத்திற்கு வர வேண்டும், அதிகாரிகள் களத்திற்கு வர வேண்டும் என்று சொன்னால் மக்களின் கள போராட்டம் மட்டுமே அதற்கு வழிவகுக்கும், வெற்றியை பெற்றுத் தரும் என்று இந்த நேரத்தில் கூறிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். அதை நாங்கள் கையிலே எடுப்போம். எத்தகைய தடை வந்தால் சட்ட ரீதியாக அவைகளை உடைத்தெறிந்துவிட்டு கள்ளக்குறிச்சிக்கு ரயில் நிலையம் வரும், கள்ளக்குறிச்சிக்கு ரயில் வண்டி பாதை வரும் என்பதை இந்த நேரத்தில்.
இல்லை, கள்ளக்குறிச்சி நகர் பகுதியில் ஸ்டேஷன் அமைப்பதற்கான இடம் இருக்குன்னு நினைக்கிறீங்களா? அதற்கான சூழல் இருக்கா?
ஏற்கனவே இடம் இருக்கிறது, அளவீடு செய்யப்பட்டு விட்டது. அது நேற்று இன்றைக்கல்ல, ஆங்கிலேயன் காலத்திலேயே ரயில் வண்டி திட்டங்களுக்கான, ரயில் வண்டி பாதைகளுக்கான எல்லா அளவீடுகளும் முறைப்படுத்தப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே அமைச்சர் மோகன் இருக்கும்போது அந்த கட்டில் ஹோட்டலுக்கு முன்னால் அங்குதான் ரயில்வே நிலையம் அமைக்கப் போகிறது என்று எல்லா முடிவுகளும் எடுக்கப்பட்டது என்று எங்களுக்கு நன்றாக தெரியும்.
இப்போ தொடர்ந்து இதனுடைய போராட்டம் எப்படி தொடர்றதா இருக்கீங்க? இப்போ அடுத்த கட்டமாக தொடர்ந்து போராட்டங்கள் என்ன?
அடுத்த கட்டம் நாங்கள் சென்னை சென்று தென்னக ரயில்வே மேலாளரை, பொது மேலாளரை சந்திக்க இருக்கிறோம். அதன் பிறகு வழக்கு தொடுக்க இருக்கிறோம். கள போராட்டங்களை நாங்கள் முன்னெடுப்போம். அரசியல் கட்சிகள் கலந்து கொள்ளவில்லை என்றால் கூட எங்களுடைய அமைப்பு பொதுமக்களை, நாட்டு நலனின் மீது அக்கறையுள்ளோரை ஒன்று திரட்டி சென்னை கள்ளக்குறிச்சி 4 முனை சந்திப்பிலே மறியல் போராட்டம் செய்வோம், செய்வோம், செய்வோம் என்று கூறிக்கொள்கிறோம். பன்னீர.
இறுதியாக இந்த கோரிக்கை ஆர்ப்பாட்ட நிகழ்ச்சிக்கு அருமை நண்பர் பன்னீர்செல்வம் அவர்களை நன்றி உரை வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
வந்திருக்க அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, மக்கள் உரிமை நுகர்வோர் பாதுகாப்பு மையத்தின் சார்பாக நடைபெற்ற இக்கூட்டத்தில் இங்கே இருக்கின்ற அனைவரையும் வருக வருக என்று வர.